கரூரில் மாநகராட்சி ஆணையரை கண்டித்து அலுவலக உதவியாளர்கள் தர்ணா போராட்டம். கரூர் மாநகராட்சி பகுதியில் ஆணையாளரை கண்டித்து அலுவலக உதவியாளர்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் மூன்று மாதங்களுக்கு முன்பு புதிய ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட கரூர் மாநகராட்சி ஆணையாளர் சுதா தற்போது பணியாற்றி வருகிறார். கரூர் மாநகராட்சி அலுவலகத்தில் உதவியாளராக பணியாற்றி வரும் ராஜசேகரி என்ற உதவியாளரை ஒருமையில் பேசியதாகவும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்துள்ளார். மேலும் அலுவலகத்தில் பணிபுரியும் அலுவலர்களை ஒருமையில் பேசுவது, மிரட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார்கள். மேலும் கூறுகையில், தற்போது பணியாற்றி வரும் அலுவலக உதவியாளர்கள் மாநகராட்சி ஆணையர் சுதா இங்கு பணியாற்றி வந்தால் ஊழியர்கள் தீக்குளித்து தற்கொலை செய்து கொள்வதாக எச்சரித்தனர். கரூர் மாநகராட்சி அலுவலக ஊழியர்கள் தற்சமயம் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
குடிநீர் குடிநீர் பணியாளராக இருக்கிறோம். குடிநீர் பணியாளர் வந்து எங்களை வந்து தற்காலிகமாக வந்து முற்றிலும் தற்காலிகமாக பழைய ஆணையர் வந்து எங்களை வந்து எல்லாம் கான்ட்ராக்ட் விட்டனால எங்களை வந்து வரி வசூலுக்கு போட்டிருக்காங்க. வரி வசூலுக்கு போடுறதுல நாங்கள் வேலை பார்க்கலன்னு சொல்லிங்க, வேலையெல்லாம் பார்க்குறோம். ஆனால் வந்து ஆறு மணிக்கு மேலே அந்த மீட்டிங் போடுறது, தரைக்குறவை எங்களை பேசுறது, எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், உங்களை பாதி சம்பளத்தை நாங்கள் வந்து நீங்கள் வாங்கிட்டு வீட்டில் இருந்துங்க, பாதி சம்பளத்தை போட்டு நான் அந்த ஆளை ரெண்டு ஆளை வச்சு நான் வேலை வாங்கிக்கிறேன், நான் குளித்துலேருந்து ஆளை கூட்டு வரேன், நாமக்கல்லேருந்து ஆளை கூட்டு வரேன். அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கிறோம்? ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நான் இங்கே என்எம்ஆராக இருந்து வேலை செஞ்சு அடிப்படையிலேருந்து முப்பது ரூபா சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் ஏற்றி இது வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டு என்எம்ஆர் வந்து க கடப்பாறை முட்டி எடுத்து குழி பறித்து கட்டு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். எங்களை ஒரு செகண்டில் வந்து நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன். உங்களைய என்ன தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்? தட்டி மதிக்கலினாலும் பரவாயில்ல, எங்களை மிதிக்காமல் இருந்தால் சரி. எங்களை வந்து மதிக்கலினாலும் பரவாயில்ல, எங்களை மிதிக்காமல் இருந்தால் சரி. அதுதான் நாங்கள் சொல்கிறது. இந்த இது வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆணையர் வந்து எங்களுக்கு வேணாம், கண்டிப்பாக வேணாம். இந்த அம்மா இருந்து இந்த அந்த ஆணையர் இருந்தாங்கன்னா இங்கே வந்து இதே இடத்துல நிறைய பேர் தூக்கி குளிக்க ரெடியாக இருக்கிறாங்க, தற்கொலைக்கு சமமாக இருக்காங்க.
இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு?
இன்னைக்கு என்ன பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து அந்த ராஜசேகரிங்கிறவங்க அவங்க வந்து நேற்று வந்து நாங்கள் வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருந்தாங்க.
பெட்டிஷன் கொடுத்த காரணம்
கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து, மாவட்ட ஆட்சித்தலைவர்லேருந்து, முதலமைச்சர் தனிப்பிரிவு, மனித உரிமை ஆணையம், தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எல்லாத்துக்குமே நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அந்த மேடம் அந்த பொண்ணு கையெழுத்து போட்டிருந்தாங்க. இதை வந்து இதை வச்சு பழைய பையில வந்து நான் உன் மேலே நான் வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அந்த கோவத்தில். இதை வந்து எங்கள் ராஜசேகரிய ஆணையர் வந்து இதை வந்து என்னன்னா இந்த முதற்கட்ட இது வந்து இவங்களை வந்து இந்த ராஜசேகரியை சஸ்பெண்ட் பண்ணா மற்றவங்க எல்லாமே பயந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு பயப்பு பயத்தை ஏற்படுத்துறதுக்காக மேற்கொண்டு வந்து இனிமேல் நாங்கள் வந்து பயப்படுற மாதிரி இல்லை.
யார யார
அப்படியே ஒன்று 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 வந்து உங்களை வந்து நாங்கள் இது பண்ணுறோம், இல்லை எங்களை நாங்கள் பண்ணிக்கிறோம்.
எங்களை நாங்கள் எங்களையவே பண்ணிக்கிறோம். ஒரு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்குவோம், சீமனை ஊற்றி கொளுத்தி ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஆனால் நகராட்சி கலெக்டர் ஆஃபீஸ் போக மாட்டோம். நகராட்சி மாநகராட்சி முன்னாடி தான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். எங்களுக்கு வந்து இந்த ஆணையர் வேணாம், வேற ஆணையர் வேணும் எங்களுக்கு.
சரி, இந்த சஸ்பெண்ட் பண்ணது சம்பந்தமா நேரா வந்து ஆணையர் சந்திச்சு நீங்க பேசுனீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
நைட்டு தாங்க சொன்னாங்க.
யாருங்க? நைட்டு நைட்டு தான் தெரியுங்க, நேற்று நைட்டு தான் தெரியும். அதாவது பேசி நம்ம பேசி அவங்க காதில் வாங்கி சூழ்நிலை இருந்தாங்கன்னா பேசலாம். இவங்க வந்து ஆல்ரெடி ஆரம்பத்துல இருந்தே இப்படி தான் எங்களை முன்னாடியே வந்து ஏற்கனவே வந்து இந்த இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு தடவை தீபாவளி அட்வான்ஸ் வந்து நாங்கள் போடலை.
அடிமை மாதிரி
அப்போ வந்து நாங்கள் அரசு சங்கத்தை கொண்டாந்து எங்களுக்கு அட்வான்ஸ் போடல, பையில தூக்கி மூஞ்சியில் அடிச்சாங்க. சங்கத்து மூலியம் அரசு சங்கத்தை கூட்டு வந்து பையில தூக்கி பணம் இல்லை அப்படின்னு எல்லாமே பணம் இல்லை பணம் இல்லை. இந்த ஒரு ஆணையர் மட்டும்தான் பணம் இல்லை பணம் இல்லை. மற்ற ஆணையர் பூரா இது மாதிரி சொன்னதே கிடையாது. பழைய கமிஷனர் வந்து எங்களுக்கு ஒன்றாம் தேதி ஆனால் சம்பளம் போட்டுவார். இது வந்து என்னன்னா பெரிய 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 கடைக்காரங்களாம் லட்சக்கணக்கில் பணம் இல்லாதவங்களெல்லாம் அவங்களெல்லாம் வந்து இது பண்ணி கரெக்டாக அவர் வந்து கரெக்டாக இது பண்ணார். நம்ம போய் காலையில் எட்டு மணிக்கு போய் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ப பணம் கட்டுறவங்கள போய் பப்ளிக்கை போய் நம்ம போய் எங்களை போய் தொல்லை பண்ணி டார்கெட்டு கொடுத்து ஒரு நாளைக்கு இவ்வளோ பண்ணு அவ்வளோ பண்ணுன்னு டார்கெட்டு கொடுத்து நாங்கள் போய் எங்களுக்கு மன உளைச்சலாகி வண்டியில் வேகமாக போய் ஒன்று வண்டியில் விழுந்துருவோமா, நைட் ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது, எல்லாமே மன உளைச்சல்லையே அல்ல மன உளைச்சல்லே வண்டி ஓடிட்டு இருக்குதுன்னா பார்த்துங்களேன். அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ எங்களுக்கு வந்து சஸ்பெண்ட் இதை எங்களுக்கு இன்னைக்கு வந்து சஸ்பெண்டை வந்து கேன்சல் பண்ணி அந்த புள்ள ஜாயின் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அப்படியே ஜாயின் பண்ணாலும் இந்த வந்து இந்த அனாவசியமான பேச்சுகள் வார்த்தைகள் இதெல்லாம் வந்து காலையில் வந்து உட்காந்தா ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம மீட்டிங் போட்டு ஆஃபீஸ் டைம் என்னமோ மீட்டிங் போட்டு ரொம்ப மன உளைச்சலாக்கி நான் எங்கே போகிறோம், அதாவது ஒன்றரை மணி நேரம் மீட்டிங் போட்டு இன்னென்ன மாதிரி இது இது மாதிரி பேசணும். மன உளைச்சலை மன உளைச்சல்லே இருக்கிறோன்னு வச்சுங்களேன். வாழ்க்கை பூரா மன உளைச்சல், இருபத்தி நாலு மணி மன உளைச்சல். இந்த இதில் வந்து வண்டியில் எங்கேயாவது போகிறோம், அதையே நினச்சிட்டு போகிறோம், எங்கேயாவது விழுந்து ஆக்சிடென்ட் ஆகணும்னா யாருங்க பதில் சொல்கிறது? குடும்பத்தை யார் காப்பாற்றுறது? ஆ அன்பழகன் வந்து ஏங்க இல்லை இல்லை எங்களுக்கு வந்து இந்த இந்த ஆணையர் வந்து எங்களுக்கு வேணாம், வேற ஆணையர் வேணும்.
அதனால நீங்க என்ன பண்றீங்க?
இருந்தா எல்லாருமே உயிர் போயிடும்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வேற ஆணையரே இல்லை கிடையாதா? ஏன்னாங்க தமிழ்நாட்டில் வேற ஆணையரே கிடையாது. இந்த அம்மா ஏற்கனவே இருந்தாங்க, ரெண்டு மூணு வருஷம் இருந்தாங்க. மறுபடியும் எதுக்கு இந்த அம்மாவே எதுக்கு வேணும் எங்களுக்கு?
எங்களை கொல்றதுக்கா?
எங்களை ஆ எங்களை வந்து ரொம்ப எங்களை வந்து எப்பயுமே பிரச்சனை தான் அது. ஆ அதுக்காக எங்களுக்கு வந்து இப்போ இந்த சஸ்பெண்ட் கேன்சல் பண்ணணுங்க.
அதுக்காக இப்ப என்ன பண்றீங்க நீங்க?
அமைதியாக நாங்கள் வந்து வெளியில் ரொம்ப வந்து போய் ஆர்ப்பாட்டமும் பண்ணல. அதனால தான் இங்கே வெளியில் ரோட்டில் உட்காராம இங்கே உட்காந்துருக்கிறோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கு வந்து வேற ஒரு ஆணையர் வந்து இப்போ இந்த இதே ஆணையர் நீடிச்சாங்கன்னா நாங்கள் எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி சூழ்நிலையில இருக்கிறோம். அதுதான் முடிவு, எங்கள் முடிவு.
உங்க பேர் என்ன?
லீவ் போட்டு போராட்டம் பண்றீங்களா இல்ல பணிகளை புறக்கணிச்சு?
பிச்சமுத்துங்க. இல்லை, நாங்கள் பணியை புறக்கணிச்சு தாங்க போராட்டம் பண்ணுறோம்.
நாங்க யாரும் கையெழுத்து போடல, கையெழுத்தெல்லாம் போடல.
யாரும் கையெழுத்து போடலைங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
உங்க பேருங்க?
ஆ பிச்சமுத்துங்க,
என்ன பொறுப்பு நீங்க?
என்ன பணியாளர் நீங்க?
குடிநீர் பணியாளருங்க.
எல்லாருமே பணியாளர்கள்.
எல்லாருமே குடிநீர் பணியாளர்கள். எல்லாம் டெம்பரவரியாக எங்களை வரி வசூலுக்கு போட்டிருக்காங்க.